கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, என் மனமே நீ ஏன் கலங்குகிறாய்? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய மனசு தான் ரொம்ப கலங்குது. சில வார்த்தைகளை கேட்கும் பொழுது மனசு மிகவும் வேதனையோடு கலங்குகிறது. சில பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் வரும் பொழுது நம்மளை அறியாமல் நம்முடைய இருதயம் கலங்குகிறது. இன்னைக்கு உங்களை பார்த்து நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு வார்த்தை, என் மனமே நீ ஏன் கலங்குகிறாய்? வேதத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. சங்கீதம் 42:5, சங்கீதம் 43:5, சங்கீதம் 42:11, இந்த 3 வசனத்திலும் தாவீதுடைய ஆத்துமாவை பார்த்து கேட்கிறான், என் ஆத்துமாவே ஏன் எனக்குள் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? கர்த்தரை நோக்கி காத்தர. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஃபஸ்ட் நீங்கள் கலங்காதீங்க. உங்களை கலங்க பண்ணுகிற சுச்சுவேஷன் வரும் பொழுது ஆண்டவருடைய பாதத்தில் காத்துருங்க. நான் சொல்கிறேன், உங்கள் கலக்கமெல்லாம் மாறும். உங்களை கலங்க பண்ணுகிற சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றிப்படுவார். உங்களை கலங்க பண்ணுகிற வார்த்தைகள் உங்களை விட்டு மாறி போகும். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு பிசாசு உங்களையும் என்னையும் கலங்க பண்ணுகிறான். சில சூழ்நிலைகள் நம்ம இருதயத்தை கலங்க பண்ணுகிறது, கலங்க பண்ணுகிறது. ஒரு சகோதரர் என்று சொன்னாங்க, மிகுந்த கலக்கத்தோடு, பிரதர், நாங்கள் ஒரு 3 சென்டில் வீடு கட்டியிருக்கிறோம். ரோட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னு சொல்லி 3 சென்டில் வீடு கட்டியிருக்கிறோம். இப்போ அதை 4 வே ஆக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்த எங்கள்கிட்ட இருந்து அபகரிக்க போகிறாங்க. இதை கேட்டதுலேருந்து கலக்கம், சாப்பிட முடியலை, தூங்க முடியலை, மனசு எல்லாம் வேதனையோடு இருக்குது, கலக்கம் சொல்ல முடியாத அளவுக்கு கலக்கம். அப்பொழுது கர்த்தர் சொன்னா, கலங்காதே, நான் உனக்காக பெரிய காரியம் செய்வேன்.
ஒரு 6 மாதம் கழிச்சதுக்கப்புறம் அதே சகோதரர் ஃபோன் பண்ணுறாங்க, பிரதர் அந்த ஃபோர்வே எங்கள் வீட்டுக்கு பின்னாடி போயிட்டு பிரதர், எங்களுடைய பிரச்சனை எல்லாம் மாறியது, எங்கள் வீடு சேஃப் ஆகிட்டு, எங்கள் வீடை கர்த்தர் காப்பாற்றினா, என் கலக்கத்தை மாற்றினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்ம சில நேரத்தில் என்ன செய்வது என்று கலங்குவோம். நான் உங்களை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார், நீங்கள் கலங்க வேண்டாம். உபாகமம் 31:8 மோசே மூலமாக யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருக்கிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். கர்த்தர் நம்மோடு இருக்க சொல்ல ஏன் கலங்கணும்? வேதாகமத்தில் ஒரு சம்பவம். அதிகாலையில் எலிசாவுடைய வேலைக்காரன் கெய்யாசி வீட்டுக்கு வெளியே வந்த பொழுது ஒரு கலக்கம் காத்திருந்தது. சீரியனுடைய இராணுவம் அந்த கெய்யாசியையும் எலிசாவையும் சுற்றி இருந்தது. ஒரு வேர் சொன்னால் 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 15-16 வசனம், என் ஆண்டவனே என்ன செய்வோ கலங்கினா. எலிசா சொன்னார், அவர்களோடு கூட இருக்கிறவர்களை பார்க்கல, நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அநேகம், கலங்காது. இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, என் மகனே என் மகளே, நான் உன் கூட இருக்கிறேன், கலங்காத. ஜெபிக்கலாம். தகப்பனே உடைய கலக்கத்தை மாற்றி போடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.